நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு வேறு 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 லெவலில் இருக்குது, செம்ம மாசாக இருக்குது. நானே வந்துட்டு என்ஜாய் பண்ணி பார்த்தேன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் சீக்கிரம் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சந்திரசேகர் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. தாலி கெட்டுற மாதிரி போயிட அவ்வளோதான்ப்பா, இனி எல்லாம் முடிஞ்சு அப்படின்ற மாதிரி நினைக்க போகிற சமயத்தில் திடீர்னு வந்துட்டு குருஜி எழுந்திரிச்சு ஒரு நிமிஷம் அப்படின்றாங்க. எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்ன குருஜி தாலி கெட்ட போகிற நேரத்தில் எப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி மங்காவும் சிவகாமியும் கோவப்படுறாங்க. நான் சொன்ன நேரம் இன்னும் வரல, இன்னும் வந்துட்டு நல்ல நேரம் வர்றதுக்கு டயம் இருக்குது சந்திரா, நீ அதுக்கடுத்து தாலியை கட்டு அப்படின்ற மாதிரி குருஜி சொல்கிறாங்க. ஐயர் என்ன நல்ல நேரம் பார்க்காமல தாலி எடுத்து கொடுத்துருப்பாங்க, இது என்னமோ நீங்கள் வேணும்னே பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சிவகாமி சொல்ல, அந்த பக்கம் வந்துட்டு குருஜி சொல்கிறாரு, நான் தானே இந்த கல்யாணம் நடக்கணும்னு சொன்னேன், அப்போ நான் சொன்ன டயத்தில் தானே தாலியை கட்டணும், இன்னும் நேரம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த பக்கம் ஜட்ஜையா சொல்கிறாங்க, சந்திரசேகர் சாரோட உயிருக்கு ஆபத்துன்னு தானே இந்த பரிகார கல்யாணம் பண்ணுறீங்க, அப்புறம் என்ன குருஜி சொல்கிற டயத்தில் பண்ணிக்கலாம், நான் என்ன இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது டைம் சொல்லி சொன்னேன்ல, பரவாயில்ல நான் வெயிட் பண்ணுறேன், அவருக்கு வந்துட்டு எப்போ டைம் நல்ல நேரம் படுதோ அப்பயே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இது எல்லாம் முடிஞ்சுன்னு பார்த்தா இவர் என்ன புதுசாக ஒன்று ஆரம்பிக்கிறாரு அப்படின்ற மாதிரி சிவகாமி யோசிச்சுட்டு இருக்கா. அந்த சைடு அன்பரசை காமிச்சிட்டு இருக்காங்க. உங்க அம்மா இருக்கிற இடத்த தேடி கண்டுபிடிச்சி போய் கதவை வந்துட்டு ஓங்கி ஒரு மிதி மிதிக்கிறாங்க. உள்ள பார்த்தா கஸ்தூரியை கட்டி போட்டிருக்காங்க. அதை பார்த்ததும் என் பொண்ணு வந்துட்டாடா அப்படின்ற மாதிரி கஸ்தூரி வந்துட்டு மாசா பார்க்க அங்கே வந்துட்டு அன்பரசி எல்லாரும் கூட ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓங்கி ஓங்கி அடிக்க பார்த்தேன் என் பொண்ணு அப்படின்ற மாதிரி கஸ்தூரி சந்தோஷப்பட்டு வாயை மூடலை. அதுங்களையும் வந்துட்டு ரத்தினவேலு கத்தி எடுத்து கஸ்தூரியோட கழுத்தில் வச்சிடறா. இப்போ நீ மட்டும் அந்த கட்டையை கீழே போடலன்னு வச்சுக்கோ, உங்க அம்மாவை இந்த இடத்துல அறுத்து போட்டுருவேன் அப்படின்னு சொல்ல அன்பரசி ஷாக் ஆகி போய் நிற்காங்க. அப்போ ரவுடி வந்துட்டு அன்பரசியை மண்டையில அடிச்சு மயக்கமாக்கிற இந்த பக்கம் கஸ்தூரி வந்துட்டு அழுகுறாங்க. என்ன என்ன வேணா பண்ண, ஆனால் என் பொண்ணை மட்டும் விட்டுரு அப்படின்னு சொல்ல ரத்தினவேலு வந்துட்டு ச்சே கொஞ்ச நேரத்தில் என்னென்ன ஆட்டோலாம் காமிச்சிட்டா, டேய் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பேக் பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்காங்க. அடுத்து இங்கே சீன் கட்டாயி கல்யாண மண்டபத்தில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க கோவிலில். அதான் குருஜி சொன்ன டைம் முடிஞ்சிருச்சுல, ஐயரே நீங்கள் தாலி எடுத்து கொடுங்க அப்படின்ற மாதிரி மங்கா சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் தாலி எடுத்து கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி இருக்கவங்களாம் சொல்ல, அந்த பக்கம் வந்துட்டு அந்த ஜட்ஜையா இருக்கார்ல அவர் சொல்கிறாரு, ஆமாம் குருஜி நீங்கள் சொன்ன டைம் தான் முடிஞ்சிருச்சுல, இப்போ வந்துட்டு சார் தாலி கட்டினா கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, வேறு வழியே கிடையாது சாமி, நீ உண்மையாகவே கல்லா, சாமின்னு ஒன்று இல்லவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு சந்திரசேகர் காமிக்கிறாங்க. அம்மு நீ எப்படியாவது வந்துருவேன்ற நம்பிக்கையில் நான் இருக்கேன், அந்த நம்பிக்கையை காப்பாற்றிரு கடவுளே அப்படின்ற மாதிரி வேண்டிக்கிட்டே தாலி எடுத்து கட்ட போகிற சமயத்தில் திடீர்னு வந்துட்டு ஒரு ஆம்புலன்ஸ் சவுண்டு கேட்குது. எல்லாருமே வந்துட்டு ஷாக் ஆகி போய் பார்த்துக்கிட்டு இருக்க ஆம்புலன்ஸ்லேருந்து மாசா ஜோயல் ரிஷி இறங்குறாங்க. அதுக்கு மேலே பின்னாடி யார் அதுன்னு பார்த்தா அன்பரசி இறங்கி யாருக்கோ கை நீட்டுறாங்க. என்ன இது அன்பரசி வந்திருக்கா அப்படின்ற மாதிரி பத்மா வேற ஷாக் ஆகி போய் பார்க்குறாங்க. அப்புறமேட்டி வந்துட்டு சந்திரசேகர் சொல்கிறாங்க, அம்மு வந்துட்டாமா அப்படின்னு சொல்ல ஜானகிக்கு அவ்வளோ சந்தோஷம். சிவகாமியோட கண்ணே இப்படி வெளியில் பிதுங்கி வந்து விழுந்துரும் போல, அந்த அளவுக்கு அப்படியே முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க அன்பரசியை. பார்த்தா அன்பு வந்துட்டு மேலேருந்து கை நீட்ட உள்ளேருந்து வந்துட்டு கஸ்தூரி வர்றாங்க. அதை பார்த்ததும் சந்திராக்கும் ஜானகிக்கும் அவ்வளோ சந்தோஷம். குடுகுடு குடுகுடுன்னு வந்துட்டு வேகமாக ஓட பார்க்குறாங்க. யாரும் போகாதீங்க, இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி எவ்வளவோ சொல்ல, எங்கள் மண்டபத்தில் இருந்து போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகரை மிரட்டுறாங்க. ஆஹா, உன் பேச்சில் யார் கேட்பா அப்படின்ற மாதிரி சந்திரா எங்கே குடுகுடுன்னு ஓடி போயிடுறாரு. அந்த பக்கம் கஸ்தூரி அன்பரசியை பார்த்ததுமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கஸ்தூரி நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வேமா ஜானகி கஸ்தூரி வந்துட்டு கண்டுபிடிச்சிக்கிறாங்க. இவ்வளோ நாள் நீ எங்கே போன, 20 வருஷம் நீ இல்லாமல் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு போயிட்டோம் தெரியுமா அப்படின்னு சொல்ல, இந்த பக்கம் வந்துட்டு பத்மா நினைக்கிறாங்க, இது என்ன மல்லிகா இங்கே வந்திருக்காங்க, மல்லிகாவுக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் அதே இடத்துக்கே அனன்யா விஸ்வா எல்லாருமே வந்துடுறாங்க. என்னம்மா குழப்பமா இருக்கா, இவங்க யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியலையா, அதுக்கு மேலே அன்பரசி யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்க, யாரா அப்படின்ற மாதிரி பத்மா கேட்குறாங்க. அதை ஏன் வாயால நான் சொல்ல மாட்டேன், நீங்களே வெயிட் பண்ணி பாருங்க இங்கே என்ன நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வா வந்துட்டு அதில் ஒரு ஈக்கு வச்சு சொல்ல பத்மா என்ன நடக்குன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. ஆமாம், என்னோட பேத்தி எங்கே, அன்பரசிக்கு உன்னை வந்துட்டு ஃபஸ்ட்டே தெரியுமா, அன்பரசிக்கு உனக்கு என்ன தொடர்பு, அன்பரசி உனக்கு கஸ்தூரியை பற்றி தெரியுமா அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி கேள்வியை கேட்டுட்டு இருக்கேன். இந்த பக்கம் வந்துட்டு பத்மா சும்மா இருக்காம, ஐயோ இவங்க மல்லிகா என் வீட்டில் தான் வேலை பார்த்தாங்க, மல்லிகா நீங்கள் எங்கே இங்கே அப்படின்ற மாதிரி எல்லாமே ஒவ்வொரு கேள்வியை அடுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு மல்லிகா வந்துட்டு ஜானகியை பார்த்து சொல்கிறாங்க, அத்தை இவ தான் வந்துட்டு உங்களோட பேத்தி அன்பரசி சந்திரசேகர், எனக்கும் உங்கள் பிள்ளைக்கும் பிறந்த பொண்ணு இவ அப்படின்னு சொல்ல, அப்படியே பத்மா வந்துட்டு ஆண் வாயை பொளந்து தலையிலே கை வச்சிடுறாங்க. என்ன கொடுமை சார் இது, என்னென்ன பேச்சு பேசுன நீ அப்படின்னு தான் இருக்குது. அப்படியே ஒரு மாதிரி ஷாக்கில் பார்த்துக்கிட்டு இருக்க, பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அன்பரசி கட்டி பிடிச்சிக்கிற இதெல்லாம் வந்துட்டு சிவகாமி மங்கா வந்துட்டு பார்த்து முறைச்சிட்டு இருக்காங்க. ச்சே, அந்த ஆளுக்கிட்ட எந்த பொறுப்பு கொடுத்தாலும் சரியாக பண்ணி தொலைய மாட்டான், இதையும் வழக்கம் போல் சொதப்பிட்டான் பாரு, இவங்க ரெண்டு பேர் கதையை முடிச்சிருப்பான் பார்த்தா இப்படி ரெண்டு பேரையும் வந்துட்டு இங்கே கோயிலுக்கு கூட்டு வர அளவுக்கு வந்து வச்சிருக்கானே, அவன் எப்பவும் போல சொதப்பிட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி கோவத்தில் இருக்க, இந்த பக்கம் வந்துட்டு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேமா வந்துட்டு சந்திரசேகர் வந்துட்டு ஹக் பண்ணிக்கிறாங்க. விஸ்வா வந்துட்டு பாத்தியாம்மா இப்போ தெரியுதா யாருன்னு அப்படின்ற மாதிரி மாசா லுக்கு விட்டுக்கிட்டு இருக்க, இவ்வளோ நாள் எங்களை விட்டு போயிட்டீங்களே அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு ரிஷி ரொம்ப thanks அப்படின்ற மாதிரி சந்திரா சொல்ல, ஆமாம் எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.